வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, நேற்று தான், அதாவது நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்தியாவின் புதுடெல்லியில் வந்து குண்டு வெடிக்குது, கார் குண்டு வெடிப்பு. பதிமூன்று பேர், இதுவரைக்கும் பதிமூன்று பேர் உத்தியோகபூர்வமாக இறந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இன்றைய தினம் நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் ஒரு கார் குண்டுவெடிப்பு நடைபெற்றிருக்கிறது. பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தான்லையும் இந்தியாவிலையும்? அதாவது இந்தியாவினுடைய தலைநகர் புதுடில்லியில கார் வெடிப்பு சம்பவம் நடைபெற்றதுக்கு அடுத்த நாள் பன்னிரெண்டு முப்பத்தொன்பது, இன்றைய தினம் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது காலையில் வந்து இஸ்லாமாபாத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் காம்ப்ளெக்ஸ், கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னே அந்த நீதிமன்ற வாசலுக்கு முன்னால் வந்து வெடித்து சிதறி இருக்கிறது கார் ஒன்று. இது தற்கொலை குண்டுதாரிகளுடைய செயலாக இருப்பதாகத்தான் பாகிஸ்தான் ஊடகங்களும் பாகிஸ்தானுடைய பிரிவும் புலனாய்வு பிரிவும் வந்து தகவல் வெளிவிட்டு செய்திகள் செய்திகளாக வந்திருக்கின்றன. இந்தியாவிலே தலைநகரிலே வெடித்த கார் குண்டு தாக்குதலுக்கு அடுத்த நாள் இருபத்தி நான்கு மணத்தியாலங்கள் முடிவதற்குள் இஸ்லாமாபாத்திலே குண்டு வெடிப்பு நடந்திருப்பது இன்று பலரையும் அச்சத்திலே உறைய வைத்திருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது இப்படி தொடர்ச்சியாக குண்டு வெடிப்புகள், அதுவும் இரண்டுமே பரஸ்பரம் எதிரி நாடாக இருக்கின்ற நாடுகளிலே அடுத்தடுத்த நாளில் குண்டு வெடிப்பு நடந்து பத்துக்கும் அதிகமான, இந்தியாவில் பதிமூன்று பேர், முப்பது பேருக்கிட்ட படுகாயமடைஞ்சிருக்கிறார்கள். அதிலேயும் கன பேர் ஒரு கவலைக்கிடமான நிலையில வந்து இருக்கிறோம் என்றும் செய்திகள் கூறப்படுகிறது. இந்த இந்தியாவில் நடப்ப நடைபெற்ற தாக்குதல் முதல் காரணம் என்னவென்று தெரியாமல் இருந்தது. ஆனால் அது தீவிரவாத தாக்க தாக்குதலுக்குரிய தொடர்புகள் இருப்பதாகத்தான் செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்தியன் போலீஸ் வந்து அதை உறுதிப்படுத்தியதாக வாஷிங்டன், அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகின்ற வாஷிங்டன் டைம்ஸ் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆகவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடன் பூட்டானிலே இருக்கிற, தற்போது பூட்டானுக்கு விஜயம் செய்திருக்கிற பிரதமர் நரேந்திர மோடியோடு வந்து தொலைபேசியிலே அத்தனை விடயங்களையும் விசாரணை விடயங்களையும் உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களும் இது கடுமையாக விசாரணை விசாரணை எடுக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுடில்லி முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், இறந்து போன குடும்பங்களுக்கு வந்து பதினாலு லட்சப்படியும் மற்றது காயமடைந்தவர்களுக்கு பத்து லட்சப்படியும் வந்து இழப்பீட்டு தொகைகளையும் அறிவித்திருக்கிற சமாந்தர நேரத்தில் வந்து இந்தியாவில் நடைபெற்றது ஒரு தீவிரவாத தாக்குதல் நாசகார சதித்திட்டத்தோடு தொடர்பு பட்டிருப்பதாகத்தான் முதற்கட்ட புலன் விசாரணையில வந்து தகவல் வந்திருக்கு. அது டெரரிசம் வந்து அதுக்குள்ள இருக்கலாம் என்றுதான் சந்தேகிக்கிறார்கள். ஏனென்றால் வெடித்த காருக்குள்ள அமோனியா மற்றது வெடி மருந்துகளுக்குரிய ரசாயன பகுப்பாய்வுகள் அங்கே அடையாளங்கள் தடயளங் தடயங்களாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காரை ரேஸ் பண்ணி பார்த்து காரின் படிவங்கள், அதை வச்சிருந்த உரிமையாளர்கள் எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது இது ஒரு சங்கிலி தொடராக ஒரு தீவிரவாத தாக்குதலுடைய தொடர்புடையதாகத்தான் இப்பொழுது வந்து அனுமானங்கள், அதாவது அடையாளங்கள் தென்பட வலிக்கின்றிருக்கின்றன. இது இப்படி இருக்க பாகிஸ்தானில் திடீரென்று மதியம் பன்னிரெண்டு முப்பத்தொன்பதுக்கு ஒரு நீதிமன்ற கட்டிட தொகுதியிலே வந்து குண்டுவெடிப்பு நடைபெற்றிருக்கிறது. அதுவும் தீவிரவாத தாக்குதலாகத்தான் சொல்கிறார்கள். பிரதமர், பாகிஸ்தானுடைய பிரதமர் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஆப்கானிஸ்தானுக்கு போர்டரில் இருக்கிற ஒரு கொலிச்சுக்கு முன்னாலேயும் வந்து பாகிஸ்தானில் ஒரு குண்டுவெடிப்புக்கு தயாராக இருந்ததாக கருதப்படுகின்றது. இந்த தோரணையில இந்தியாவிலேயும் இலங்கையிலையும் இப்படி நட இந்தியாவிலேயும் பாகிஸ்தானிலேயும் இப்படி எதிரி நாடுகளில் இப்படி இப்படி தலைநகரத்தில் நடந்தது வந்து உலக மக்களை வந்து ஒரு ஒரு அதிர்ச்சியூட்டும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பலர் பாகிஸ்தானில் நடைபெற்ற இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு யூகே மற்றது சைனா பல நாடுகள் வந்து நாட்டு தலைவர்கள் வந்து இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். அங்கேயும் பத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் இறந்திருக்கிறோம். டில்லியில வந்து கடுமையான புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்குது. இந்த பகல்கம் ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னர் திட்டமிடப்பட்ட இந்த தாக்குதல். ஆனால் இந்த தாக்குதல்கள் இப்படி நடைபெறும் என்று முன்னரே இந்திய புலனாய்வுத்துறைக்கு பாதுகாப்புத்துறைக்கு வந்து சில செய்திகள் கிடைக்கப்பட்டதாகவும் நாடு பூராகவும் அலர்ட் பண்ணப்பட்டு சோதனைகள் நட நடவடிக்கைகள் ஏற்பட்ட போது காஷ்மீரில் ஒரு குறிப்பிட்ட வைத்தியர் குழாம் கொண்ட தீவிரவாதிகள் வெடிமருந்துகளோடு கைது செய்யப்பட்டார்கள். பயங்கரமான ஆபத்தான ஆயுதங்களோடு கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவந்த நிலையின் ஓரிரு இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு இந்த புதுடில்லி வெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. திட்டமிட்ட தீவிரவாத சதி தாக்குதலாகத்தான் இது இருக்கும் என்று அனைவரும் நம்புகிறார்கள். ஆகவே இந்தியாவில் இப்ப எல்லா மாநிலங்களையும் குறிப்பாக டில்லியை சூழ உள்ள மாநிலங்கள் சுற்றுலா தலங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய தலைநகரத்தில் ஓடுகின்ற சாலைகளில் வந்து வாகனங்கள் சோ கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறது. மக்களை வந்து விழிப்பாக இருக்குமாறு பாதுகாப்பாக இருக்குமாறு பாதுகாப்புத்துறை கேட்டிருக்கிறது. ஆகவே என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த பாகிஸ்தான் இந்தியாவில் என்றது இனிவரும் நாட்களில் தான் அந்த விசாரணை அறிக்கைகள் மூலம்தான் தெரிய வரும். ஏதாவது சக்திகளோ அல்லது தீவிரவாத சக்திகள்தான் இந்த திட்டங்களை சங்கிலி கோர்வையாக நடத்துகிறார்களா என்பதும் நாங்கள் இப்பொழுதும் உடனடியாக சொல்லிவிட முடியாது. விசாரணைகளுக்காக பொறுத்திருப்போம். ஆகவே தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். இரண்டு நாட்டு தலைநகரங்களிலையும் அடுத்தடுத்த நாட்களில் குண்டு வெடித்து வெடித்து ஆட்கள் இறந்தது வந்து உலக மக்களிடையே ஒரு விய வியப்பையும் ஒரு அதிர்வையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன் இப்படி நடக்கின்றது என்று எல்லாருமே இப்ப பாகிஸ்தான் இந்தியா உலக அரசியல் பாகிஸ்தான் மீதும் இந்தியா புதுடில்லி மீதும் குவிந்திருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று. மீண்டும் நல்ல பதிவுகளுடாக சந்திப்போம். யூடியூப் தளத்தில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.